பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே காலை வணக்கத்தையும் வாழ்த்துதலையும் தெரிவித்துக் கொள்ளுகிறேன். கர்த்தருடைய கிருபை நம் அனைவரோடு கூட இருப்பதாக. இந்த நாளின் காலை வேளையிலும் கர்த்தர் நமக்கு தருகிற வேத வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி பதினெட்டாவது சங்கீதம் பதினைந்தாவது வசனம் விதமாய் சொல்லுகிறது. நீதிமான்களுடைய கூடாரங்களில் இரட்சிப்பின் கம்பீர சத்தம் உண்டு, கர்த்தரின் வலதுகரம் பராக்கிரமம் செய்யும் என்று சொல்லி வேதம் நமக்கு கூறுகிறது. ஆம், எனக்கு அருமையானவர்களே, இந்த காலை வேளையிலே நான் உங்களோடு கூட இவ்விதமாய் பேச விரும்புகிறேன். நீதிமான்களுடைய கூடாரத்தில் இரட்சிப்பின் கம்பீர சத்தம் உண்டு என்று சொல்லி வேதம் நமக்கு கூறுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, தேவனுக்கு பயந்து எந்த ஒரு மனிதன் தன்னுடைய நீதியிலே நீதிமானாய் வாழுகிறானோ அவன் அவனை குறித்தும் அவனுடைய குடும்பத்தை குறித்தும் அவன் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. காரணம் என்ன தெரியுமா? அவன் குடும்பங்களிலே இரட்சிப்பின் கம்பீர சத்தம், அதாவது தன்னை காத்து கொள்ளுகிற ஒரு கம்பீர சத்தம் அவனுடைய இல்லத்திலே உண்டு. ஒருவேளை சோதரம் சுற்றி இருக்கிற சூழ்நிலைகள் அந்த மனிதனை பாதிப்பதில்லை, சுற்றி இருக்கிற சூழ்நிலைகள் அந்த மனிதனுக்கு தீங்கு விளைவிப்பதில்லை என்பதாய் அநேக முறை வேதம் நமக்கு கற்பிக்கிறது. ஒரே ஒரு வேத சம்பவத்தை மாத்திரம் நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்தலாம் என்று நான் யோசிக்கிறேன். இதோ மனுஷர்கள் பூமியில பெருக துவங்கின காலத்து, இந்த மனுஷர்கள் பூமியில பெருக துவங்கின பொழுது அந்நாட்களிலே ராட்சசர்கள் பூமியிலே தோன்ற ஆரம்பித்தார்கள். இப்படி மனுஷர்கள் பெருகி அவருடைய இருதயத்தின் நினைவுகள் எல்லாம் பொல்லாததாய் மாறி மனுஷர்கள் தேவனுக்கு விரோதமாய் வாழ்ந்து கொண்டிருந்த பொழுது நோவா என்று சொல்லுகிற ஒரு மனிதனை குறித்து வேதம் சொல்லுகிறது. நோவா தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே அவன் நீதிமானும் உத்தமனுமாயிருந்தான். நோவா தேவனோடே சஞ்சரித்து கொண்டிருந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. பாருங்கள், பூமி முழுவதும் சீர்கெட்டு இருந்த பொழுது ஒரே ஒரு மனிதன் மட்டும் கர்த்தருக்கு பிரியமானவனாயிருந்தான். எனவே கர்த்தர் இந்த பூமியை அழிக்க நினைக்கிற பொழுது நோவாவை பார்த்து சொல்லுகிறார், நீ கொப்பேர் மரத்தினாலே ஒரு பேழையை உண்டு பண்ணு. இந்த பேழையுடைய அகலம், நீளம், உயரம் எல்லாவற்றையும் சொல்லி நீ எல்லா மிருக ஜீவன்களையும் எல்லா ஊரும் பிராணிகளையும் பறவைகளையும் ஜோடு ஜோடாய் உன்னிடத்தில் சேர்த்துக்கொள் என்று சொல்லுகிறார். கர்த்தர் சொன்னபடியே நோவா எல்லாவற்றையும் சேர்த்து கொள்ளுகிறான். கர்த்தர் சொன்னா, நான் பூமியை நான் அழிக்க போகிறேன், மழையினாலே பூமியை அழிய போகிறது என்று சொன்ன பொழுது அந்த நாள் வந்தது. அப்பொழுது சோதரம் வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் நோவாவை சோதரம் அவனோடு கூட அவனுடைய குடும்பத்தையும் அவனுடைய மனைவி அவனுடைய மனைவி அவனுடைய பிள்ளைகள் அவர்களுடைய மனைவிகள் எல்லாரையும் சேர்த்து எட்டு பேரை அந்த பேழைக்குள்ளாய் அனுப்பி கர்த்தர் கதவை அடைத்து விட்டார். பூமியிலே மழை பெய்ய ஆரம்பித்தது. மலைகளெல்லாம் மூடத்தக்க மழை வெள்ளம் பெருக ஆரம்பித்தது. பூமி முழுவதுமாய் மாண்டு போயிற்று. பூமியில் எல்லா மிருகங்களும் மாண்டு போயிற்று. இந்த பேழையில் இருந்தவர்களை தவிர பூமியில் அத்தனை மனிதர்களும் மாண்டு போனார்கள். நன்றாய் கவனித்து பாருங்கள், இது நமக்கு தெரிந்த சம்பவம் தான். ஆனால் இங்கே ஒரு காரியம் இவ்விதமாய் உண்டு. நோவா தான் தேவனுக்கு பயந்தபடியினால் நோவாவுடைய பிள்ளைகளை குறித்து வேதம் சொல்லவில்லை, நோவாவுடைய மனைவியை குறித்து வேதம் பேசவில்லை. ஆனால் நோவாவை குறித்து வேதம் சொன்னது, அவன் நீதிமானாயிருந்தான். அவன் நீதிமானாயிருந்தபடியினாலே அவனுடைய பிள்ளைகள், அவனுடைய பிள்ளைகளின் மனைவி, மனைவிகள், அதோடு கூட அவனுடைய மனைவி, அவனுடைய மொத்த குடும்பமும் காப்பாற்றப்பட்டது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிறேன் அன்பு தேவ திருச்சபையே, எனவேதான் வேதம் சொல்லுகிற நீதிமான்களுடைய கூடாரங்களில் இரட்சிப்பின் கம்பீர சத்தம் உண்டு. இந்த இரட்சிப்பின் கம்பீர சத்தம் நாம் தேவனுக்கு பயந்து வாழுகிற நம்முடைய குடும்பங்களிலும் நடக்கும்படியாய் கண்களை மூடி ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிறங்க நல்ல தகப்பனே, இந்த நல்ல வேளைக்காய் நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆம் ஆண்டவரே, நீதிமான்களுடைய கூடாரங்கள் இரட்சிப்பின் கம்பீர சத்தம் உண்டல்லவா ஆண்டவரே. அந்த இரட்சிப்பின் கம்பீர சத்தம், அழிவுக்கு பயப்படாதிருக்கிற அந்த மகிமையின் சத்தம் ஆண்டவரே எங்களுடைய இல்லங்களிலும் எழும்பும்படியாய் கர்த்தர் எங்களுக்கு துணை நிற்பீராக. எங்களுக்கு எதிராய் நிற்கிறவைகள் ஆண்டவரே மாத்திரமல்ல, இந்த சூழ்நிலைகள் நிமித்தமாய் சுதரம் வருகிற ஆண்டவரே அழிவுகள் எல்லாவற்றிலும் இருந்து தம்முடைய பிள்ளைகள் விலக்கி காக்கப்படும்படியாய் கர்த்தருடைய கரம் எங்களோடு கூட இருக்கட்டும் ஆண்டவரே. நிறைவாய் நடத்துகிற எங்கள் நல்ல தெய்வம் அப்பா, எங்களை நிறைவாய் நடத்தும். நீர் மாத்திரம் எங்களோடு கூட வாரும், பொறுப்பெடுத்துக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.